Sai Satcharitam அத்தியாயம் 39 மற்றும் 50. பாபா நம்மளுக்காக பகவத்கீதையிலேருந்து ஒரு ஸ்லோகத்தோடைய விளக்கத்தை நம்மளுக்கு கொடுத்துருக்கிறார். அது என்னன்னு தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஹேமந்த் பந்த் நம்மளுக்காக 50வது அத்தியாயத்தில் சொன்னதே இந்த 39 அத்தியாயத்தில் சொன்னதுனால ஸோ இந்த அத்தியாயத்திலே அவர் குறிப்பிட்டிருக்கிறார். அதனால தான் 39.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அத்தியாயத்தோட முன்னுரை நம்ம பார்க்க போகிறோம். இதில் என்ன சொல்கிறாரு பாபா, எதை பற்றி இன்றைக்கி இந்த தலைப்பில் பேச போகிறாருன்னா, பாபா வந்து பகவத்கீதையோட ஸ்லோகத்தை பற்றி தான் பேச போகிறாரு. அதை வந்து ஒரு பொன்மொழி, ஒரு ஸ்லோகத்தோட மீனிங்கை சொல்ல போகிறாரு. இப்போ பார்த்தீங்கன்னா அதில் வந்து நானா சாஹிப் வந்து பாபாவுக்கு வந்து வடமொழி தெரியாது, பகவத்கீதையை பற்றிலாம் தெரியாதுன்ற ஒரு தற்பெருமையில் இருந்தாங்க. அதை பற்றி தான் ஹேமந்த் வந்து இந்த அத்தியாயத்தில் நம்மளுக்காக விவாதித்திருக்கிறாரு. அது இல்லாமல் 50வது அத்தியாயத்தில் இதே தான் சொல்லப்பட்டனால இதுலேயே சேர்த்து இணைச்சிருக்கிறாரு இந்த அத்தியாயத்தில். ஓகேவா? ஸோ பாபா வந்து எதுவுமே தெரியாதுன்னு நினச்சிருந்தாங்க. அவருக்கு அதிர்ச்சி கொடுக்குற மாதிரி ஒரு விஷயத்த செஞ்சிருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா பாபா வந்து இந்த பிறவி எடுத்தது, அதாவது அவர் வந்து ஒரு மகா சமாதி அடையிற வரைக்கும் அவர் எங்கே வாழ்ந்தார் பார்த்தீங்கன்னா துவாரகா மையத்தில் மட்டும்தான் அவர் வாழ்ந்தார். அவர் வந்து எதுக்காக இந்த ஒரு ஷீரடியில் வந்து பிறந்து அவர் நன்றி கடனை செலுத்துறதுக்காக தான் ஷீரடியில் வந்து பிறந்தார். அது ஒரு குக்கிராமமாக இருந்தது ஷீரடி. இப்போ பார்த்தீங்கன்னா அது பேர் போன ஒரு ஷீரடியாக மாறிடுச்சு. எல்லாருக்கும் ஒரு பெரிய லெவல் ரீச், ஒரு புனித தீர்த்தமாகவே மாறிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பெண்களெல்லாம் மதிக்கிற மாதிரி அந்த ஷீரடியே மாறிடுச்சு பாபாவுடைய அந்த ப்ரெசன்ஸ்னால. அதுக்கப்புறம் பாபா என்ன பண்ணுறாரு அப்படின்னாக்கா, பாபாவுடைய பொன்னான மொழிகளும் ஸ்லோகத்தையும் அங்கே இருக்கிற பெண்கள் வந்து குளிக்கும் போதும் ஏதாவது செய்யும் போதும் வேலை செய்யும் போது எப்பயுமே பாபாவுடைய விஷயத்த சொல்லிகிட்டே இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு வந்து அவங்களுடைய அகங்காரம்லாம் அழிந்து அவங்களுக்கு நல்லதே நடக்க ஆரம்பிக்குது. ஸோ பாபாவுடைய விஷயங்களை, பாபாவுடைய ஸ்லோகங்களை, பாபாவுடைய பேரை உச்சரித்துட்டே இருந்தாங்க. நாமத்தை உச்சிட்டே இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு எல்லாமே அகங்காரம் அழிஞ்சு நல்லது நடக்க ஆரம்பிச்சிச்சு. ஸோ நம்ம முன்னுரை இப்போ முடிச்சுட்டோம். இப்போ அடுத்தது வாங்க நம்ம அத்தியாயத்துக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இந்த அத்தியாயத்தில் வந்து பாபா எப்படி வந்து போதித்தார், நானா சாஹிப்புக்கு வந்து மகாபாரதத்தை பற்றி போதித்தாருன்றதை பார்க்க போகிறோம். இப்போ என்னன்னா நானா சாஹிப்போட எண்ணங்கள் எப்படி இருந்ததுன்னா, பாபாவுக்கு வந்து வடமொழி தெரியாது, எனக்கு தான் எல்லாமே தெரியும், வடமொழி தெரியும், ஸோ நான் வந்து நிறைய தெரிஞ்சதுனால எனக்கு வந்து நிறைய அறிவு தேர்ந்திருக்கிறேன் பகவத்கீதையிலன்னு அப்படின்னு அவர் நினைக்கிறாரு. அவர் சந்தோஷமாக அவர் நினைக்கிறாரு. அப்போ பார்த்தீங்கன்னாக்கா பாபாக்கும் தெரியாதுன்னு சொல்லிட்டு அவர் ஒரு பெருமிதத்தை ஒரு கனவு கோட்டத்தில் வாழறாரு. அப்புறம் இந்த குட்டையை பாபா உடைக்கிறாரு. இந்த உண்மைகளை உடைச்சி நானா சாஹிப்பை அதிசயத்தில் ஆழ்த்துற அளவுக்கு பாபா இந்த அத்தியாயத்தில் நம்மளுக்கு மகாபாரதத்தை பற்றி அவர் ஒரு ஸ்லோகத்தை எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரு பாபா. ஸோ நம்ம அதை தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா நானா சாஹிப் வந்து
நினைக்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து நிறைய டைம்ல வந்து பாபா வந்து கூட்டம் கூட்டமாக எல்லாரும் வந்து சந்திப்பாங்க. சில டைம் பார்த்தீங்கன்னாக்கா கூட்டத்தை தவிர்த்துட்டு அந்த சாதா ஒரு நார்மலாக கூட்டம் வராதப்போ ஒரு சாதா ஒரு மனுஷனை எப்படி பார்ப்பாங்களோ அந்த மாதிரி பார்க்க ஆரம்பிப்பார். பக்தர்கள்ட்ட தனியாக பேச ஆரம்பிப்பார். அந்த மாதிரி பாபாவுக்கு வந்து ஒரு டைம் கிடைக்குது. நானா சாஹேப் கிட்ட பேச ஆரம்பிக்கிறாரு. நானா சாஹேப் கிட்ட பேசும்போது என்ன ஆகுது அப்படின்னா, நானா சாஹேப் என்ன பண்ணுறாருன்னா, பாபா கிட்ட வந்து பெருந்தினமாக அவருடைய காலில் சாஷ்டாங்கமாக உட்காந்து அவர் பிடிச்சி விட்டு முணுமுணுத்துட்டு இருக்காரு. உடனே பாபா கேட்குறாரு, என்ன நானா சாஹேப் முணுமுணுத்துட்டு இருக்கிறேன்னு அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ உடனே நானா சாஹேப் சொல்ற, வடமொழியிலேருந்து ஒரு ஸ்லோகத்தை நான் ஒப்பித்து கொண்டிருக்கிறேன் அப்படின்னு சொன்னோடனே பாபா சொல்ற, என்ன ஸ்லோகம்னு பாபா கேட்குறாரு. உடனே நானா பகவத்கீதையிலேருந்து பாபா அப்படின்னு சொல்றாரு. உடனே பாபா அது நல்லா சத்தமா பலமா கூறுன்றார். உடனே நானா சொல்றாரு, பின்னர் பகவத்கீதை அத்தியாயம் 4ல 34வது ஸ்லோகத்தை பின்வரும் ஒப்பிக்கிறார். என்னன்னு ஒப்பிக்கிறார்னா, தத்வித் பிராணிபதேனே பரிப்ரஷ்னே சேவாய உபதேசந்தி தே ஞான ஞானிஸ்தவ ஸ்னே அப்படின்னு சொல்றாரு. இந்த ஸ்லோகத்தை சொல்றாரு, அந்த அத்தியாயத்துல வருது. அப்ப வந்து சொன்னோடனே பாபா சொல்றாரு, நானா அது உனக்கு புரியுதா? பாபா கேட்கிறாரு, நானா உனக்கு அது புரியுதா அப்படி ஷார்ட்டா நானான்னு கேட்கிறாரு சொல்லு. உடனே நானா சொல்றேன், ஆ புரியுது பாபா அப்படின்னு சொல்றாரு. உடனே பாபா அப்படின்னா என்னிடம் அதை விளக்குன்னு சொல்றாரு. பாபா சொல்றாரு, அப்படின்னா எனக்கு அதோட விளக்கத்தை சொல்லு அப்படின்றாரு. உடனே நானா சொல்றாரு, இதுக்கான விளக்கம் எப்படின்னா, ஒரு குரு கிட்ட நம்ம சாஷ்டாங்கமாக நமஸ்கரிக்கும் போது நம்ம உண்மையா அவரோட குரு தான் முக்கியம் அப்படின்னு சொல்லி ஒரு சாஷ்டாங்கமா நம்ம இருக்கும்போது நம்மளுக்கு வந்து போதிப்பாங்க, நல்ல ஒரு பிரம்மத்தை போதிக்க ஆரம்பிப்பாங்க அப்படின்னு சொல்றாரு நானா. உடனே பாபா சொல்றாரு, எனக்கு முழு செயலோட அர்த்தம் வேணாம், எனக்கு ஒரு சின்ன சின்ன எனக்கு தேவையில்லை, ஒவ்வொரு சொல்லுக்கும் அதாவது ஒரு ஒரு வார்த்தைக்கும் எனக்கு அர்த்தம் வேணும் பாபா கேட்குறாரு. ஸோ இப்போ நம்ம அதை தான் பார்க்க போகிறோம். எப்படி வந்து நானா ஒரு ஒரு ஸ்லோகத்துக்கு அர்த்தத்தை சொல்கிறாரு அப்படின்றத நம்ம இப்போ பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அது எப்படின்னு நம்ம பார்க்கலாம்.
எப்படி ஒரு ஒரு ஸ்லோகத்தை சொல்கிறாருன்னு சொல்லிட்டு நானாவை அடுத்த அத்தியாயத்தில் நம்ம பார்க்கலாம். ஸோ எல்லாருக்கும் சாந்தி நிலவட்டும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்.